அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கட்டி வச்சு குப்பையாக வந்த ஓடம் ஞானப்பெண்ணே குப்பையாக வந்த ஓடம்.
பபுட்டது நப்பன்னு.
ஆ சரி, ஓகே. இது புத்தன் என்றும் சித்தன் என்றும் பித்தன் என்றும். ஆ சரி, வணக்கம் சாமி. ஆ கும்பிடுங்க. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சௌக்கியமே, வேதம் நான்கும் சொன்னது. அம்மா. சுத்தா உச்சே ஹாத் மனே புஜே. வணக்கம் தமிழ் சார் லலிதாஜி. அம்மா எனும் மந்திரமே அகிலலோகம் அங்கும். மூத்த கலது மூத்த கலது வணங்க. சாய்ராமா சாய்ராமா. மேலா குட். வணங்கல் சப்போர்ட் பச்சேன்.
நப்பன்னு து.
दो मैं दोस्त दोस्त सपोर्ट हो रहा. हम्म
உக்கத்தம் து.
हाँ சரி, ஓகே. थोड़ा दूसरा होता है.
உக்கத்தம்.
हाँ
வணக்கம். ஐயோ, ச்சே ச்சே. வணக்கம் வணக்கம் பாப். ச்சே. ஐயோ, ச்சே.
हाँ
அங்கு பண்ணி.
हाँ பரவாயில்ல பரவாயில்ல.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, நிக்க நிக்க நாளைக்கு என்ன நிக்க இட்லி காப்பி நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வ- வடை புண்டா கலிப்பு.
కలుపు తగలి పొట్రోటు పొడ్రి గోకాయ వండకాయ ఉగ్గకాయ వండకాయ తగలిపు.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா?
వండకాయ ఆవాకాయ కొత్తిమీర.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. எம்மா முருகா இதெல்லாம் வலிக்குது எனக்கு. வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த ஸ்பைனல் கார்டு கீழே தாங்க வலிக்குது. ஒரு மூணு மாதமாக வலிச்சுன்னு இருக்கு. பயமாக இருக்குது. வயசாக வயசாக எதனா ஒன்று வந்துன்னே இருக்குது. இப்படி உக்காந்தா வலிக்கலை, இப்படி குனிஞ்சா அப்படியே இந்த எந்த இடம்னா இந்த ஸ்பைனல் கார்டு எண்டுக்கு ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலே பயங்கர வலி. குனிஞ்சா நல்லா இருக்குது, குனிஞ்சா வலிக்குது. நீ வந்து டான்ஸுக்குன்னு சார்பு ஒன்றும் இல்லை, டக்குன்னு குனிஞ்சா பயங்கர வலிக்குது. பயமாக இருக்குது. கிட்டத்தட்ட வயசாக வயசாக வீடு போ போந்து காடு வா வாந்து என்ன பண்ணுறதுங்க? வீடு போ போ இந்த காடுன்னா என்ன காடு? காடுன்னா என்னது? என்ன காடு? இரு காது சூடாது. காடுன்னா என்னது? வீடு என்ன காடுன்னா என்ன காடு?
காடு காடு தோ சொல்லு.
சரி, அதெல்லாம் விடுங்க. என்ன நடக்குமோ அதான் நடக்கும், நம்மகிட்ட எதுவுமே கிடையாது. அப்புறம் இன்னைக்கு டேட் வந்து தெரியுங்களா உங்களுக்கு?
எடப்பத்தஞ்சு அஞ்சு உண்டாய் எட்டாய் எடப்பத்தி நாலு.
ஆ இருபத்தி எட்டு.
தப்பு தப்பு
ரைட்டு ரைட்டு.
தப்பு தப்பு.
ஆ
எடப்பத்தன் எடப்பத்தஞ்சு
ஆ
அஞ்சு உண்டாய் எட்ரை எடப்பத்தஞ்சு உண்டாய் எட்ரை எடப்பத்தி நாலு.
ஆ ஆ
நைட்டு சனிக்கிழமை
நானும் கரெக்டு. சூரி தப்பு தப்பு எல்லாம் தப்பு. ஆமா முருகா முடி வெட்டினாங்க அது ஆ
எடப்பத்தஞ்சு அஞ்சு உண்டாய் எட்ரை எடப்ப எடப்பத்து ஹேய்
இருடா சரி சரி காசு சூடாயிடா உங்களுக்கு. ம் கரெக்டாக சொல்லு. ம்
எடப்பத்தஞ்சு அஞ்சு உண்டாய் எட்ரை எடப்பத்தி நாலு சனிக்கிழமை.
ம் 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 சரி, குட். அப்படின்னா இந்த பிபி வந்து இவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. யார் கொடுத்தாரு பேர்?
பிபின் வாசு
ஆ வாசு வாசு கொடுத்தாரு. என்ன சாப்பிட்ற?
படப்பு
என்ன பருப்பு?
பார்த்தா பார்த்தா பாடுறப்பு பார்த்தா பாடுறப்பு.
அங்கே சொல்லு சொல்லு, புரியுதுங்களா? பாதாம் பருப்பு காலையில் எத்தனை சாப்பிடுவேன்?
உண்டு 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 உண்டு.
மத்தியானம், இரவு, மாலை? வாங்கி கொடுத்து வச்சாச்சு. காலையில் ரெண்டு. சார் பாதாம் பருப்பு என்ன சேர்த்து சாப்பிடுவேன்?
சடுறாச்சை
என்ன திராட்சை?
கடுப்பு சட்டாச்சி.
காஞ்ச திராட்சை. என்னது?
காஞ்சா படப்பு.
ஆ, காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு எல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்துட்டேன்.
காஞ்சா.
காலைல ரெண்டு, மதியம் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு, நைட் ரெண்டு. இவனுக்கு அளவு தெரியாது. சாப்பிட்றானா மொத்தத்தையும் ஒரு வாட்டி சாப்பிட்டு போயிட்டான். ஒரு வாட்டி டப்பா நிறைய பாதாம் பருப்பு கொடுத்துட்டு போயிருந்தேன். சாப்பிட்றான்ட்டு போயிட்டேன், சொல்கிற மறந்துட்டேன். வந்து பார்த்தா மொத்த டப்பாவையும் காலி பண்ணிட்டான். இவ்வளோ இவ்வளோ சாப்பிட்டான். மோட்டர் பிடிச்சா என்ன இது வருது? சரி, ஓகே. சூரிக்கும் சூரிக்கும் வயசாகுது, எனக்கும் வயசாகுது. வீடு போ போ வந்து காடு வா வா வந்து.
பாபு மேட்ரம்மா உப்பானி.
ஆ, அந்த வார்த்தை சொல்லக்கூடாதான். சரி சரி, நீ நானும் என்ன பண்ணலாம்?
நான் தாத்தா.
இரு. இல்லை, நீ தாத்தா இல்லை, நீ சின்ன பையன். நான் சொல்கிறது கேளு. மாவீரன் இருக்கான்ல, ம் இது போட்டோம். மாவீரனுக்கு அங்கே பாரு, அங்கே பாரு. மாவீரனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிறத நீ நானும் பார்க்கலாமா? மாவீரன் எப்போ வளருவான்? அப்படியே பெருசாக வளர்ந்து ஸ்கூல் போயிட்டு காலேஜ் போயிட்டு வேலைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிப்பான். கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கும் மாவீரனுக்கு, பேரனுக்கு. அந்த பேரனுடைய குழந்தைய பார்த்து நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம். கொள்ளு பேரனை பார்த்துட்டு போயிடலாம். ஓகேவா? கொள்ளு பேரன். மாவீரனோட குழந்தைய பார்த்து ஆசை தானே உனக்கு? ஆசையா இல்லையா?
லூஜு.
ஆசையா இல்லையா?
ஆதி.
பார்க்கலாம். மாவீரனை பார்த்துட்டேன், விக்கியை பார்த்தேன், விக்கியோட குழந்தைய பார்த்தேன். மா குழந்தையோட குழந்தைய பார்க்கணும். கொள்ளு கொள்ளு தாத்தா தானே நீ? ஆ சரி, ஓகே. நீங்கள் ப்ளஸ் பண்ணுங்கள் சூரிக்கு.
லூசு
நான் இருக்குன்னு தெரியாது, சூரி இருப்பான். அதாவது நான் லூஸா,
லூசு லூசு லூசு. மண்டை மண்டை லூசு.
நான் லூஸா, இவன் டைட்டாக போனான்.
மண்டை லூசு.
நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது என் வேலைக்கு போகணும் வரணும், கஷ்டம், டான்ஸ் ஆடணும், பைக்கில் போகணும், கடைக்கு போகணும், சம்பாதிக்கணும், இவ்வளோ டென்ஷன் இருக்குது. இரு இரு இரு. ஆனால் சூரிக்கு எதுவுமே கிடையாது. நிம்மதியாக ஜாலியாக இருக்கான்.
ஏய் இந்த
இது வேணாம், நான் தள்ள வச்சுக்கிறேன். ஐயோ காது, ஓ வேணாம் வேணாம், அவங்க காது வலிக்கு.
லூசு.
வேணாம் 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 வேணாம். சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு, டைம் ஆகுது, பாய் சொல்லு.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முது வலித்தாங்க டாக்டர். நீ ஒன்றும் பண்ணாத, நீ எடுக்காத, டப்புன்னு உடச்சிருவேன். நான் எடு. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே, வேதம் நான்கும் சொன்னது அதை நான் அறிவேன்.
ஆஃபு கோன பாபு. ஆஃபு கோன. எடு கோன.
அம்மா எனும் மந்திரமே அகில லோகம் வாழ்கிறதே. ரெட்டு பட்டன்றா. ஆ தெல்லடா தெல்லடா இல்லை, அதான் ரெட்டு ரெட்டு ரெட்டுரா.
எட்டு கோன.
ஆ மெல்ல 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 மே டக்கு டிக்கெட்டு வேணாம், கடையை உடச்சிடும், ஃபோனை உடச்சிடும்.
எட்டு கோன பாபு.
எனக்கு என்ன பண்ணுது? ஆமா, எனக்கும் வயசாயிடுச்சா குனிய முடியல. சூரிக்கும் வயசாயிடுச்சா எட்ட மாட்டேங்குது.
ஏய்
கோர அந்தான்ற அப்பா என்ன பண்ணுறது?
ஆப்பு.
சரி, ஓகே, பாய் பாய் சொல்லு, பாய்.
பாய். ஐயோ டு.